பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறைவார்த்தை நன்றி அப்பா. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் ஒப்புரவாகுதல் ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு ஒருவர் ஒருவர் ஏற்று ஒருவர் ஒரு பட்சமாக இருந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்ற உதவி செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் செய்ய நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிற நாளாக விசுவாசிங்க. இதனால் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். இந்த கர்த்தர் நாளிலே சந்தோஷமா இருங்க. இன்றைய வார்த்தையை நாம் தியானிப்போம். 2 கொரிந்தியர் 5:19.
அதென்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல்
அது என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவத்தை எண்ணாம
கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி
கிறிஸ்துவுக்குள் அவர்களை தம்மோடு ஒப்புரவாக்கி
ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார்.
ஒப்புரவாகுதல் ஊழியத்தை உபதேசத்தை எங்களுக்கு தந்தார். அப்போஸ்தலன் பவுல் 2வது நிருபத்தை எழுதுறார் 5-19 வசனத்தில். உலகத்தார் பாவத்தை எண்ணலை, முழு மனுக்குலத்திற்காக கிறிஸ்து சிலுவையில் மரித்து நம்மளால் நீதி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்னைக்கு ஜீவிக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பிதாவாகி தேவனோட ஒப்புரவாகுதல் அந்த உபதேசமாக, அந்த உபதேசத்துக்கு எங்களை ஊழியக்காரனாகி இருக்கிறார். அதுதான் பவுல் சொல்றார். உலகத்தார் செய்த பாவத்துக்கு உங்களுக்கு தண்டனை என்று பிரசங்கிக்கிறது அல்ல. உலகத்தார் செய்த பாவத்தின் எல்லா முழு மனுக்குலத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்த்த இயேசு கிறிஸ்துவாலே பாவ மன்னிப்பும் பரிசுத்த வாழ்க்கையும் பரலோக தேவனுடைய அந்த சமாதான உறவும் கிடைப்பதற்குத்தான் இயேசு இந்த பூமியில நமக்காக சமாதான பிரபு அவதரித்திருக்கிறார். அப்ப இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் யாரெல்லாம் ரட்சிக்கப்படுறாங்களோ, ஆண்டவராய் இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதனும் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை மாத்திரமல்ல, பரிசுத்த வாழ்க்கையை பெற்று பரலோக தேவனோடு ஒப்புரவாகிறான். பகையாய் நின்ற பாவத்தின் தடுப்பு சுவரை உடைத்து பாவத்தின் சம்பளம் மரணம் என்ற தண்டனையிலிருந்து விடுதலை பெற்று நித்திய ஜீவனுக்கு நேராக அவன் ஆயத்தப்படுத்துகிறான். அப்படிப்பட்ட உபதேசத்தை சொல்லதான் இந்த ஊழியத்தை நம்ம பெற்றிருக்கிறோம். ஒப்புரவாகுதல், ஒவ்வொரு மனிதனையும் தேவனோடு ஒப்புரவாக்கணும்.
அப்போ ஆண்டவர் பாவத்தை மன்னிச்சிட்டார். நீ தண்டனை பாத்திரமல்ல. இயேசு கிறிஸ்துவோடு கூட நீ விசுவாசிக்கும் போது, அவரை நீ ஏற்றுக்கொள்ளும் போது உன் பாவத்தையும் மன்னிக்கிறார். பரிசுத்த வாழ்க்கை இலவசமாக கொடுத்து பரலோக தேவனோடு உனக்கு சமாதான உறவை ஏற்படுத்துகிறார். இயேசுவை ஏற்றுக்கொண்டா உன் பாவம் மன்னிக்கப்படுகிறது. பாவம் மன்னிக்கப்பட்டா பரலோக தேவனுடைய சமாதான உறவு உனக்கு பெற்றுக்கொள்ளப்படுகிறது. இந்த உபதேசத்துக்கு தான் நம்ம ஊழியத்தை ஏற்றுக்கொண்டார். அந்த செய்தியின் மூலமாய் இந்த கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் நீங்கள் புறஜாதிகளுக்கு சொல்ல வேண்டியது, இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசிக்கும் போது பாவத்திலிருந்து நீ தண்டனையிலிருந்து நீ மன்னிக்கப்படுவதனாலே உனக்கு தண்டனை தீர்ப்பல்ல, நியாய தீர்ப்பல்ல, உனக்கு மன்னிப்பு மறு வாழ்க்கையும் பரலோக தேவனோடு கூட சமாதான உறவும் உனக்கு கிடைக்கிறது. அதனால இந்த உபதேசத்தை சொல்லதான் கர்த்தர் எங்களை ஏற்படுத்தியிருக்கார் என்று சொல்லி நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை சொல்லி பிதாக்குமார் பரிசுத்தாவின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுத்து நான் கட்டளையிட்ட யாவையும் உபதேசம் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.